ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் இந்த செய்தியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 43வது அதிகாரம் 21ஆம் வசனம்.
இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள்.
இந்த ஜனத்தை எனக்கென ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மை அவர் ஏற்படுத்தினதின் நோக்கம் அவர் துதியை சொல்லி வருவதற்கு. அநேகர் கர்த்தரை துதிப்பதற்கு யோசிக்கிறோம், சத்தம் போடாமல் துதிக்கிறோம்னு நினைக்கிறோம். அதிக சத்தம் போட்டால் அவங்க பெந்தகோஸ்தக்காரங்க அல்லது வேறே உலகத்திலிருந்து வந்தவங்களைப் போல பார்க்கிறோம். ஒரு சமயம் நாங்கள் ஒரு இடத்துக்கு போயிருந்த போது அங்கே ஆண்டவரை நல்ல விடுதலையோடு ஆராதிக்கிறோம். அங்கே எங்களோடு வந்திருந்த ஒரு மனிதர், எங்கள் கூட அந்த ஜெபத்திற்கு வந்திருந்த மனிதர் அப்படி என்று ஆச்சரியமாய் பார்த்து கொண்டிருக்கிறார். என்னன்னு கேட்டால் அவருக்கு அந்த அனுபவம் இல்லை. ஆராதனையில் போய் கையை உயர்த்தி பாடி துதிக்கிற அந்த அனுபவம் ஒரு குறைவாக இருக்கிறது. ஆனால் அவர் ஒரு சபையை நடத்துகிறார். அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன், எனக்கு இந்த கிருபையெல்லாம் இல்லை அப்படின்னு. அப்போ ஒன்றை நாம் புரிந்து கொள்ளணும், நான் யாரை ஆராதிக்கிறேன், எதற்காக ஆராதிக்கிறேன்? ஜனங்களை ஏமாற்றி வாழ்வதற்காக நான் இப்படி ஒரு ஆக்ஷன் போடுகிறேனா, அல்லது உண்மையிலேயே பரலோகத்தின் தேவனை நான் ஆராதிக்கிறேன்? நாம் பரலோகத்தின் தேவனை ஆராதிக்கும் பொழுது உண்மையாகவே தேவ பிரசன்னம் அந்த இடத்துல சூழ்ந்து நிற்கும். ஒரு சிறிய பாடலை பாடினால் கூட ஒரு ஆராதனை வேளையில் பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவதை நாம் பார்க்க முடியும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையும் பிரசன்னமும் வெளிப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். அதனால் தான் ஆண்டவர் சொன்னார், இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன். அவங்கெல்லாம் என்னுடைய பிலாங்கிங்ஸ், என்னுடைய சொந்தம், நான் அவர்கள் என்னுடையவர்கள், அவர்கள் என் துதியை சொல்லி வரும்படி நான் ஏற்படுத்தி இருக்கிறேன். இன்றைக்கும் நாம் அவர் துதியை சொல்லுவதற்காக தான் தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாம் அவரை விடுதலையோடு உயர்த்தி, கரங்களை உயர்த்தி நாம் ஆராதிக்கும் பொழுது பெரிய நன்மைகளை பார்க்க முடியும்.
சில இந்த அனுபவம் இல்லாதவர்கள், இந்த அனுபவம் அற்றவர்கள், ஆண்டவரை முழு இருதயத்தோடு துதிக்க மறந்தவர்கள், துதிக்காமல் தங்களை பெரிய ஆட்களைப் போல காண்பித்து கொண்டவர்கள். நான் பார்த்திருக்கிறேன், பல ஆராதனை நாங்கள் போய் பிரசங்கிக்கும் பொழுது கரங்களை உயர்த்துவதற்கே சிலர் கடினப்படுவார்கள். அவருடைய கரங்கள் மேலே உயராது. ஆனால் வியாதி வந்துவிட்டால் அவர்கள் ஆண்டவரே ஆண்டவரே என்று அவர்கள் ஓடி வருவார்களே தவிர, அந்த வியாதி முடிந்த உடனே அவ்வளோதான். இதை நான் நிறைய இடங்களில் பார்த்ததுனாலே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கர்த்தரை துதிப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவர்கள். நீங்கள் நல்ல கர்த்தரை துதியுங்கள், அவரை விடுதலையோடு துதிங்க. துதிக்கிறது என்ன? அவர் செய்த நன்மையை சொல்லி துதிங்க. மரங்களுக்காக, செடிகளுக்காக, கொடிகளுக்காக, சூரியனுக்காக, சந்திரனுக்காக, இவைகளெல்லாம் உண்டாக்கி நமக்கு தந்திருக்கிறாரே, அதற்காக அவரை துதிக்க வேண்டும். ஒவ்வொரு காலை வேளையில் நம்ம கண்விழிக்க செய்திருக்கிறாரே, அதற்காக துதிக்க வேண்டும். நல்ல ஆகாரம் கொடுக்கிறாரே, அதற்காக துதிக்க வேண்டும். தண்ணீர் தந்திருக்கிறாரே, அதற்காக துதிக்க வேண்டும். நல்ல சுகம், நல்ல பலன், நல்ல ஆரோக்கியம், நன்மை, நல்ல உடுத்த உடை, இவைகளை தந்திருக்கிறாரே, அதற்காக நாம் துதிக்க வேண்டும். நீங்கள் துதிக்க துதிக்கத்தான் உங்களுடைய வாழ்க்கை மெருகூட்டப்படும், மெருகடைவீர்கள். நீங்கள் முகத்தில் என்னதான் அழகான க்ரீம் போட்டாலும் வராத அந்த ஒரு பொலிவு, நீங்கள் நல்ல தெய்வ சமூகத்தில் ஆராதித்து ஜெபித்து விட்டு பாருங்கள், உங்கள் முகத்தினுடைய பொலிவு அவ்வளவு அழகாக இருக்கும். சில சமயம் என்னுடைய சட்டையில் சில இடங்களில் அந்த சட்டையினுடைய காரியங்கள், சட்டையினுடைய கை பகுதியில், காலர் பகுதிகளில் தேய்ந்து போயிருக்கும், துணியெல்லாம் தேய்ந்து போயிருக்கும். ஆனால் அந்த துணியை போட்டுக்கொண்டு அயன் பண்ணி அதை போட்டுக்கொண்டு ஆராதனையில் போகும் பொழுது ஜனங்களுடைய கண்களுக்கு அது புதிதாய் தெரிகிறது. என்னிடத்தில் அதே கேட்டிருக்கிறார்கள், நீங்கள் வார வாரம் புது புது சட்டையாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி. நான் ஆமேன் என்று சொல்லி அப்படியே ஆக கடவுது அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது நாம் எந்த துணியை எப்படி அயன் பண்ணி போட்டு வருகிறோம் என்று தெரியாது. அவர்கள் அந்த கை கப்பை, அந்த கையில் இருக்கக்கூடிய பட்டனை கழட்டி பார்த்தால்தான் உள்ளே அந்த பீத்தல் எல்லாம் தெரியும், தேய்ந்து போயிருப்பது தெரியும், கார்னரில் தேய்ந்து போயிருப்பது தெரியும். ஆனால் நாம் போட்டிருப்பதை பார்த்தால் அவர்களுக்கு தெரியாது. அதனுடைய மேன்மை என்ன என்றால் ஒன்றுதான், தெய்வ பிரசன்னம். உங்களுக்குள்ள தெய்வ பிரசன்னம் இருந்தால், உங்கள் மேலே தெய்வ பிரசன்னம் இருந்தால், நீங்கள் போட்டிருக்கிற உடை கூட புதிதாக தெரியும்.
ஆதலால் நீங்கள் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்ட நீங்கள் யாராக இருந்தால் இன்றைக்கு கரங்களை உயர்த்தி ஆண்டவரை துதியுங்க. இயேசு நல்லவர் என்று சொல்லுங்கள். இயேசுவே நீர் போதுமானவர் என்று சொல்லுங்கள். அவரை துதிக்க பழகிக் கொள்ளுங்கள். ஆச்சரியங்களை காண்பீர்கள். ஆமென்.